அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். காலச்சக்கரத்தில் பத்தாவதாக வரக்கூடிய ராசி மகர ராசி. இவங்க நில ராசியை சேர்ந்தவர்கள். இந்த நில ராசியை சேர்ந்த மகர ராசிக்காரர்களுடைய டிசம்பர் மாத பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்கள் நிலத்தை சார்ந்து அமையக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. மகர ராசியை சேர்ந்தவங்க எதையும் தீவிரமாக சிந்திக்கக்கூடியவங்க. சகிப்புத்தன்மை ரொம்பவே அதிகமாக இவங்களுக்கு இருக்குங்க. குடும்பத்தை விட உழைப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க தான் இவங்க. இயற்கை தத்துவங்கள் மேலே அதீத ஆர்வம் கொண்டவங்க. பிறர் செய்த தவறுகளையும் தான் செய்த தவறுகளையும் ஒருபோதும் மறக்காத மனநிலை கொண்டவர்கள் இவங்களா இருப்பாங்க. இந்த ராசியை சேர்ந்தவர்கள் முக அமைப்பு சற்று கூர்மையாகவும் இடுப்பு மெலிதாகவும் முடி கருப்பாகவும் அடர்த்தியாகவும் இருக்கும். அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க இவங்களா இருப்பாங்க. ஆன்மீகத்தில் அதீத ஈடுபாடும் நம்பிக்கையும் இருக்குங்க. டிசம்பர் மூன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் அயன சயன போக ஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுறாரு. டிசம்பர் பதினஞ்சு அன்னைக்கு சூரியன் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுறாரு. டிசம்பர் முப்பது அன்னைக்கு சுக்கிரன் ராசியில இருந்து தன்னுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இதனால மகர ராசினருக்கு இந்த மாதம் எதையுமே யோசிச்சு செய்யறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கோபமா பேசுறதை தவிர்த்து நிதானமா பேசி செயல்படுறது காரியத்திற்கு வெற்றி தருங்க. எந்த விஷயத்துலையுமே ரொம்பவும் எச்சரிக்கையாகவும் ரொம்பவும் ஆழ்ந்த சிந்தனையோடையும் செயல்படுறது நல்லது. இல்லைன்னா நீங்க வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாகலாம். கவனம் தேவைப்படுதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க பயணங்கள் செல்லும் பொழுது வாகனங்கள் செல்லும் போதும் கவனமாயிருங்க. வேலை செய்கிற இடத்துல இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்க பெறும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா வாடிக்கையாளர்கள் கிட்ட நிதானமா பேசி அனுசரிச்சு போறது நல்லது. உங்களுடைய பேச்சுல நிதானம் ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. பேசுறப்போ வார்த்தைகளையும் சற்று கவனமா கையாளுங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு பணவரவு வந்து சேரக்கூடிய மாதம் இந்த மாதமா இருக்கும். குடும்பத்துல ஏதாவது ஒரு வகையில திடீர் சச்சரவுகள் தோன்றலாம். அதற்கு இடம் கொடுக்காம நடந்துக்கிறது நன்மையை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைப்படுது. பொருட்களை கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதுக்கு ஆபத்து வரலாம். குழந்தைகள் கிட்ட இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்க பெறும். பெண்களுக்கு கோபத்தை தவிர்த்து நிதானமா பேசுறது காரிய வெற்றிக்கு உதவிகரமா இருக்குங்க.
யோசிச்சு செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே சாதகமான பலன்களை கொடுக்கும். கலைத்துறையினராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாராட்டு மழை பொழியலாம். வெளிநாடு பயணங்களும் இனிதே அமையப்பெறும். எதிர்பார்த்த ஆதாயங்கள் கிடைக்கப்பெறும். உறவு நிலை சிறக்க விட்டு கொடுக்கறது ரொம்பவே அவசியமாக பார்க்கப்படுது. கூட்டு தொழிலில் அதிகம் அக்கறை தேவைங்க. இல்லைன்னா உங்களுடைய தொழிலில் ஏதாவது சின்ன சின்ன விரிசல்கள் ஏற்படலாம். அரசியல்வாதியாக இருந்தீங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி போகும். திடீர் செலவுகள் ஏற்படலாம். சிக்கன நடவடிக்கை அவசியம் அப்படின்னு பார்க்கப்படுது. எதுவுமே பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அயராது பாடுபடுறவங்க அதிக பலனை பெறுவீங்க. பயணத்தால அனுகூலங்கள் உண்டாகலாம். மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா திட்டமிட்டு பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கும். எதுலேயுமே அவசரம் காட்டாம நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எடுத்துக்கொண்ட காரியங்களில் ஏற்படக்கூடிய சந்தேகங்களை அவ்வப்போது போக்கிக்கிறது நல்லது. சந்தேகம் அப்படின்றது ஒரு நல்ல விஷயமே கிடையாது. திட்டமிட்டு செயலாற்றுவது முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்குங்க. சிக்கலான பிரச்சனைகளையும் எளிதாக தீர்க்கக்கூடிய மனோபாவம் உங்ககிட்ட இருக்கு. பணவரத்து அதிகமாகவே இந்த மாதம் காணப்படும். திறமையான செயல்களால புகழும் அந்தஸ்தும் உயரப் பெறலாம். திருவோணம் நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுடைய பேச்சின் இனிமை, சாதுரியம் இதனால எடுத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும் பயணங்கள் ஏற்படலாம். ஆன்மீக பணிகளில் நாட்டம் செலுத்துவீங்க. உங்களுடைய பொருட்களை கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வாகனங்களில் போகிறப்பவும் ஆயுதம் நெருப்பை கையாளும் போதும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுங்க. அது நல்லதை செஞ்சு கொடுக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க கூடுதல் கவனத்தோடனும் கூடுதல் அக்கறையோடனும் பணியாற்ற வேண்டும். ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டிய நிலை ஏற்படலாம். பணவரத்து இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாயிருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக செயல்படுறது நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் அதிகரிக்கும். இதற்கு பரிகாரமாக சனிக்கிழமைகளில் சனீஸ்வரனை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்க அப்படின்னா எல்லா காரியங்கள்லையும் வெற்றி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பிருக்கு. வீண் குழப்பங்கள், அலைச்சல்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போறது நல்லது. வியாபாரத்தில் நிதானம் தேவைப்படுது. உத்தியோகத்தில் நீங்க எதிர்பார்த்தது கால தாமதமாக கிடைக்கலாம். அமைதியாகவும் பொறுமையாகவும் எதையுமே கையாளுங்க.
இந்த மாதம் பணவரத்து அதிகமாக இருக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக நடந்து முடியக்கூடிய யோக நிலை இருக்கு. தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடுறதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த பிரச்சனை உங்களுக்கு திசை மாற வாய்ப்பு இருக்கு. சொன்ன சொல்ல காப்பாற்ற நீங்கள் பாடுபட வேண்டி இருக்கும். தேவையான உதவிகள் தாமதமாக கிடைக்கலாம். வீண் கனவுகள் தோன்றும். திடீர் கோபம் ஏற்பட்டு மற்றவர்கள் மேலேயும் அந்த கோபத்தை காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்கள் கிட்ட பேசுகிறப்போ நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. தொழிலில் முன்னேற்றம் தொடர்பான கவலைகள் ஏற்பட்டு அதற்கான தீர்வும் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஒரு சின்ன விஷயத்திற்காக கூட அலைய வேண்டி இருக்குங்க. குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு சரியாகும் வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். உங்களுடைய செயல்களை குடும்பத்தில் இருக்கிறவங்க குற்றம் சொல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த செயல்களை கொஞ்சம் சரியாக செய்யுங்க. அப்படி நீங்கள் செஞ்சாலுமே சிலர் அதில் குற்றம் கண்டுபிடிக்கலாம். பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கலைத்துறையினருக்கு மற்றவர்களால் பிரச்சனைகளில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்களோட பிரச்சனைகளை நீங்கள் தலையிடுறதையும் தவிர்க்கிறது நல்லது. அரசியல் துறையினராக இருந்தீங்க அப்படின்னா கோபத்தை கட்டுப்படுத்துறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக பார்க்கப்படுதுங்க. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நிதானத்தை கடைபிடிக்கிறது வெற்றிக்கு உதவும். பாடங்களை கூடுதல் கவனத்தோட படிங்க. பாடம் படிக்கிறப்போ உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை அப்பத்துக்கப்பவே தீர்த்துக்கோங்க. விநாயகரை வழிபடுறது எல்லா காரியங்களுக்கும் நன்மை பயக்கும். உங்களை கஷ்டத்துல இருந்து விநாயக பெருமான் காப்பாற்றுவார். குடும்பத்தில் அமைதி உண்டாகிறதுக்கு இந்த வழி சிறப்பான வழியாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் அலைச்சலை தரக்கூடும். சில நேரங்களில் முடிவெடுக்க போராடுவீங்க. குடும்பத்தினர்கிட்ட கருத்து மோதல்கள் ஏற்படலாம். தொழிலில் நிதானம் தேவைப்படுது. அலுவலகத்தில் அமைதி காக்கிறது நன்மையை கொடுக்குங்க. எது எப்படி இருந்தாலும் நீங்கள் பேசுகிறப்போ உங்களுடைய பேச்சில் இருக்கக்கூடிய நிதானமும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளும் மற்றவர்கள்கிட்ட உங்களை தனித்துவமாக காட்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வார்த்தைகள் அப்படின்றது அடுத்தவங்களை காயப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த மாதம் நீங்கள் ரொம்பவே பொறுமையாகவும் ஜாக்கிரதையாகவும் செயல்பட வேண்டிய மாதமாக இருக்குது. உங்களுடைய உடல்நிலையில் ஒரு சில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் அவ்வப்போது சில அசௌகரியங்களும் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. தூக்கத்திற்கு ஆசைப்படாமல் உழைத்தீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாக்கு வன்மை கூடணும் அப்படின்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்கை கண்டிப்பாக காப்பாற்றணும். உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகள் கிட்ட வாக்குவாதம் ஏற்படலாம்.
உங்களுக்கு கீழே பணிபுரிகிறவர்கிட்ட மென்மையை கடைபிடியுங்க. இதனால் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கலாம். பணி மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது இந்த மாதத்திற்கான உங்களுடைய பலன் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.